கதை கேட்கிற எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மோகினி தலையணையில் சாய்ந்து கொண்டு அமர்ந்திருந்தாள். தருண் உள்ளே வந்தான். மோகினி அவன் பக்கம் திரும்பவில்லை. இடது கைவிரல்களை மடக்கி நகங்களை பரிசீலித்து கொண்டிருந்தாள். தருண் கதவுகளை வெறுமே சாத்திவிட்டு கட்டிலருகில் வந்து நின்று கொண்டான். மோகினியின் பார்வை நகங்களை விட்டு அகலவில்லை. தருண் ஒரு நிமிடம் அப்படியே நின்றான். மோகி என்று அழைத்தான். மோகினி பதில் பேசவில்லை. கையை நீட்டி மோகினியின் கையை பலமாக பற்றினான். மோகினி கையை இழுத்து கொள்ள போனாள். அவன் விடவில்லை. மோகினியின் கையை விடாமலேயே கட்டில் மீது அமர்ந்து கொண்டான் தருண். மோகி மற்றொரு முறை அழைத்தான் தருண். மோகினி சரேல் என்று முகத்தை ஜன்னல் பக்கம் திருப்பிக் கொண்டாள். தருண் மனைவியின் கன்னத்தில் கையை பதித்து தன் பக்கம் திருப்பிக் கொண்டான். மோகினி அவனை தள்ளிவிட்டாள். அவன் திடீரென்று மோகினியின் இரு தோள்களையும் பலமாக பற்றி தன் பக்கம் இழுத்து கொள்ள போனான். மோகினி பலத்தை முழுவதுமாக பயன்படுத்தி தன்னை விடுவித்து கொள்ள முயன்றாள். 5 நிமிடங்கள் இருவருக்கும் இடையில் போராட்டம் நடந்தது. இருவரும் தங்களுடைய முயற்சிதான் வெற்றி பெற வேண்டும் என்பது போல் தீவிரமாக போராடினார்கள். இறுதியில் தருண் வெற்றி பெற்றான். அவனுடைய கைகளுக்கு இடையில் சிறைப்பட்டு விட்ட மோகினி எப்படியோ கையை விடுவித்து கொண்டாள். அடுத்த நிமிடம் தருண் கன்னத்தில் பலமாக அறை விழுந்தது. ஒரு நிமிடம் அறை முழுவதும் பயங்கரமான நிசப்தம் நிலவியது. தருண் திகைத்து போனவனாய் கன்னத்தை பிடித்து கொண்டு அப்படியே நின்றுவிட்டான். மோகினி சரேலென்று எழுந்து கொண்டு ஒவ்வொரு அடியா பின்னால் நகர்ந்தாள். I hate you. ஆள்காட்டி விரலை அவன் பக்கம் நீட்டிக்கொண்டே சொன்னாள். எனக்கு தெரியும் நீ என்ன சொல்லப் போகிறாயோ என்றவள் குரலை மாற்றிக்கொண்டு நாடக பாணியில், மோகி, அனு வேறு யாரோ இல்லை, நீயேதான். இனி நமக்கு இடையில் கருத்து வேற்றுமைகளுக்கு இடமில்லை. நாம் சந்தோஷமாக இருக்கலாம். இதைதானே நீ சொல்ல வந்தாய் என்றாள் மோகினி. அனு நான் தான் என்று தெரிந்த பிறகு நீங்கள் எல்லோரும் ஏன் இவ்வளவு சந்தோஷப்படுகிறீர்களோ எனக்கு புரியவில்லை. இனி எந்த தொல்லையும் இருக்காது என்றா? இல்லை ஜென்ம சாபம் நீங்கிவிட்டது என்றா?
இது என்னுடைய அதிர்ஷ்டம் என்றான் தருண். இல்லவே இல்லை. இதன் மூலமாய் எல்லோருடைய சுபாவமும் வெளிப்பட்டு விட்டது. இதுவே அனு வேறு நபராக இருந்தால் நீங்க எல்லோரும் எப்படி நடந்து கொண்டிருப்பீங்க? முக்கியமாக நீ. நீ என்றால் எனக்கு ஏன் இவ்வளவு வெறுப்பு தெரியுமா? அணுவிடம் இவ்வளவு பிரியம் வைத்திருந்தவன் என்னை திருமணம் செய்து கொண்டிருக்க கூடாது. உன் மனதில் எனக்கு எப்போதும் இரண்டாவது இடம்தான். எத்தனை முயற்சி செய்தாலும் என்னால் முதல் இடத்தை பெற முடியவில்லை. இரவுகளில் நான் எத்தனை தனிமையை அனுபவித்து வந்தேனோ உனக்கு தெரியாது. வேறு யாருக்கோ சொந்தமான படுக்கையில் நான் படுத்திருப்பது போன்ற உணர்வுதான் ஏற்பட்டது. விலகவும் முடியாமல் நெருங்கவும் முடியாமல் நான் அனுபவித்த வேதனை பகையாளிக்கும் வரக்கூடாது. உன்னை விரும்பி நானாக செய்து கொண்ட இந்த திருமணம் தூக்கு கயிறாக மாறி என் கழுத்தை இறுக்கத் தொடங்கியது. என் வயதை ஒத்த மற்ற பெண்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எல்லாம் இருந்தும் உரிமை இல்லாதவள் போல் கூனி குறுகி ஒவ்வொரு நிமிடமும் கழித்தேன். அந்த அனு யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. என்னை விட அழகானவளாகவும் திறமைசாலியாகவும் இருந்திருந்தால் கூட எனக்கு வருத்தம் ஏற்பட்டிருக்காது. தருண் எனக்கு சொந்தம் இல்லாத போது அவன் யாரை பற்றி நினைத்தால் எனக்கென்ன? எதையும் பொருட்படுத்தாத நிலைக்கு வந்துவிட்டேன். உன்னிடமிருந்து தொலைவாக போக முடிவு செய்தேன். மோகினி ஆள்காட்டி விரலை உயர்த்தி தருணை எச்சரித்தாள். என் அருகில் வர முயற்சி செய்யாதே. நீ என்னை தொட்டால் அந்நிய நபர் தொடுவது போல் இருக்கிறது. உன்னை கையெடுத்து கும்பிடுகிறேன். என்னை போகவிடு. உன்னால் நான் பட்ட வேதனை போதும். என் பலவீனத்தை நினைக்கும்போது எனக்கே தலைகுனிவாக இருக்கிறது என்றாள் மோகினி. சற்று முன் நீ கண்ணில் பட்டதும் என்னையும் அறியாமல் கையை நீட்டிவிட்டேன். கணவன் மனைவிக்கு இடையில் இருக்க வேண்டிய அபூர்வமான பிணைப்பை உன்னுடைய அனு துண்டித்து விட்டாள். அனு வேறு நபராக இருந்திருந்தால் உன்னிடம் வந்திருப்பேனோ என்னவோ. தயவு செய்து என்னை புரிந்து கொள். மோகினியின் விழிகளில் கண்ணீர் சுழன்றது. தருண் மோகினியை நோக்கி ஓர் அடி முன்னால் வைத்தான். அருகில் வராதே தருண், வந்தாயானால் என்ன செய்வேனோ எனக்கு தெரியாது என்றாள் மோகினி. தருண் அந்த மிரட்டலை பொருட்படுத்தவில்லை. இரு கரங்களையும் நீட்டி மேலும் ஓர் அடி வைத்தான். மோகி, நீ சொன்னதை நான் கேட்டுக்கொண்டேன் இல்லையா? அதேபோல் நான் சொல்வதையும் நீ முழுவதுமாக கேட்டுதான் ஆக வேண்டும். நான் கேட்க மாட்டேன். மோகி, ப்ளீஸ் என்றான் தருண். மோகினி பக்கத்திலேயே இருந்த மேஜை விளக்கை எடுத்தாள்.
தருண் மேலும் நெருங்கி வந்தான். மோகினி மேஜை விளக்கை பலமாக வீசினாள். தருண் சட்டென்று நகர்ந்து விட்டதால் தப்பிவிட்டான். இல்லாவிட்டால் அவன் நெற்றி இரண்டாக பிளந்திருக்க வேண்டியதுதான். மேஜை விளக்கு தரையில் விழுந்து நொறுங்கியது. மோகினி தொலைவாக விலகப் போனாள். தருண் ஒரே எட்டில் நெருங்கி மோகினியின் இடுப்பை சுற்றிலும் கைகளை பிணைத்தான். தருண், விடு என்னை என்று மோகினி கத்தினாள். அவன் பேசவில்லை. திடீரென்று மோகினியின் உடல் காற்றில் எழும்பியது. என்ன நடந்தது என்று மோகினி உணருவதற்குள் கட்டில் மீது தலையணையில் சாய்ந்த நிலையில் உட்கார வைக்கப்பட்டிருந்தாள். அவள் உடலில் இரு பக்கமும் தருணின் கைகள் பதிந்திருந்தன. மோகினி தருண் கைகளுக்கு இடையில் சிறைப்பட்டு விட்டாள். மோகினி, நான் சொல்வதை நீ கேட்டுதான் ஆக வேண்டும் என்றான் தருண். உனக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சில உண்மைகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு நீ கிளம்பி போகலாம். நான் உன்னை தடுக்க மாட்டேன். நம் குழந்தையின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன். உன்னை வலுக்கட்டாயமாக என் வாழ்க்கையுடன் பிணைத்து கொள்ள வேண்டுமே என்ற அளவுக்கு நான் முட்டாள் இல்லை என்றான் தருண். அவன் கை அவளுடைய தலையின் பின்னால் சென்றது. அடுத்த நிமிடம் மோகினியின் முகம் தருண் மார்பில் ஆழமாக புதைந்தது. நீ வேதனையை அனுபவித்தாய் என்று சொன்னாய். ஆனால் நான் அனுபவித்த வேதனை உனக்கு தெரியுமா? ஒரு நாளாவது என் மனதை புரிந்து கொள்ள முயற்சி செய்தாயா? குறைந்தபட்சம் எனக்கு வாய்ப்பாவது கொடுத்தாயா? மோகினி, நீ கொஞ்சம் பொறுமையாக என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய்திருந்தால் நம் வாழ்க்கை வேறு விதமாக இருந்திருக்கும். நீ என்னை திருமணம் செய்து கொள்வதாக சொன்னபோது உன்னுடைய துணிச்சலை கண்டு வியப்படைந்தேன். அணு விஷயம் தெரிந்த பிறகும் நீ உன் வாழ்க்கையை என்னுடன் பிணைத்து கொண்டாய். திருமணத்திற்கு பிறகு முதலிரவு அன்று நீயும் நானும் ஒன்றாக இணைந்த கணமே அனு வேற்று மனுஷி ஆகிவிட்டாள். அணுவை தேடி கண்டுபிடிப்பது என்னுடைய கடமை என்று மட்டும்தான் நினைத்தேன். அதற்காக அணுவை நினைக்கவே இல்லை என்று சொல்ல மாட்டேன். உன்னுடைய வரவு என் வாழ்க்கையை மாற்றிவிட்டது. நான் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும்போது எனக்கு பிரியமான அணுவும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஒரு நண்பனாக விரும்பினேன்.
அணுவை தேடும் முயற்சியில் நீ என்னுடன் ஒத்துழைப்பாய் என்றும் என் எண்ணங்களை ஊக்குவிப்பாய் என்றும் எதிர்பார்த்தேன். அதனால்தான் அணுவை பற்றி சின்ன தகவல் கிடைத்தாலும் உன்னிடம் தெரிவித்தேன். ஆனால் போக போக உன் சுபாவத்தில் மாற்றம் வந்தது. அனு பற்றி நான் யோசிப்பது உனக்கு பிடிக்கவில்லை என்று புரிந்து கொண்டேன். திருமணம் செய்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நரகமாக்கி விட்டேனோ என்று நினைத்தேன். அனு பற்றி பேசுவதையே நிறுத்திவிட்டேன். அப்படியும் உன் கோபம் குறையவில்லை. அவளை பற்றி பேசினாலும் குற்றம், பேசவில்லை என்றாலும் குற்றம் என்பது போல் நடந்து கொண்டாய். நம் இல்வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட அனு காரணமாக இருப்பாள் என்று கனவில் கூட நான் நினைக்கவில்லை. இந்த பிரச்சனை தீர வேண்டுமென்றால் ஒரே வழிதான் இருக்கிறது. கூடிய சீக்கிரம் அணுவை கண்டுபிடித்து அவள் என்னுடைய சிறு வயதின் நினைவு மட்டும்தான் என்பதை உனக்கு நிரூபிக்க வேண்டும். இதை நான் சொன்னாலும் நீ நம்ப போவதில்லை. உனக்கு என்று சில கொள்கைகளை வைத்திருக்கிறாய். எதிராளியை நேசித்தால் உயிரை கூட கொடுப்பதற்கு தயாராக இருப்பாய். கணவன் மனைவிக்கு இடையில் ரகசியம் இருக்கக்கூடாது என்பாய். மோகி, நீ அதிர்ஷ்டசாலி. உனக்கு கடந்த காலம் என்று எதுவும் இல்லை. ஆனால் அப்படி ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய நிலைமை என்ன? நான் வியாபார விஷயமாக வெளியூருக்கு போனாலும் அனு தென்பட்டிருப்பாளோ என்ற சந்தேகம் உனக்கு. நான் என்ன செய்யட்டும்? ஒரு முறை பெங்களூரில் என் நண்பன் மூர்த்தியின் தங்கை ரூபா காதல் விவகாரத்தில் சிக்கிக்கொண்டு வீட்டை விட்டு ஓடிவிட்டாள். அவளை தேடி கண்டுபிடித்து பேசி சமாதானப்படுத்தி வீட்டுக்கு திரும்ப அழைத்து போவதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது. பெங்களூரிலிருந்து நான் வீட்டுக்கு திரும்பியதும் நீ எவ்வளவு ரெஸ்ட்லெஸ் ஆக இருந்தாயோ என்னால் மறக்க முடியுமா? நடந்ததை சொன்னாலும் நம்ப மறுத்துவிட்டாய். ஜாடை மாடையாக பேசி என் மனதை காயப்படுத்தினாய். அப்படியும் நான் பொறுத்து கொண்டேன். ஏன் தெரியுமா? திருமணமான புதிதில் உன் அன்பை ருசி பார்த்து விட்டேன். எத்தனையோ அதிர்ஷ்டமிருந்தால் தவிர உன்னை போன்ற மனைவி கிடைக்க மாட்டாள். அணுவின் நினைவுகளுக்காக உன்னை இழக்க தயாராக இல்லை. அதனால்தான் நீ என்ன சொன்னாலும் மௌனமாக இருந்துவிட்டேன். இந்த ஊருக்கு வியாபாரத்தை ஷிஃப்ட் செய்த பிறகு இங்கே மேனேஜராக இருந்த சாமிநாதன் தொழிலாளர்கள் சிலரை தன் பக்கம் சேர்த்து கொண்டு வழக்கு போட்டான். அந்த ரகளையினால் எவ்வளவு பதட்டத்தை அனுபவித்தேனோ தெரியுமா? ஒரு பக்கம் நீ என்னை விட்டு போய்விடுவாயோ என்ற பயம், வியாபாரத்தை மூடிவிட வேண்டிய நிலைமை வந்துவிடுமோ என்ற டென்ஷன் மறுபக்கம்.
உன்னிடம் எல்லா விஷயங்களையும் சொல்லிவிட சொல்லி அம்மா அப்பா வற்புறுத்தினார்கள். நான் தான் சொல்லவில்லை. நீ என் மீது முழுவதுமாக நம்பிக்கை வைத்திருந்தால் எதையும் உன்னிடம் சொல்லியிருப்பேன். நீ மெல்ல மெல்லமாக என்னை விட்டு விலகி போவது புரிந்தபோது ரொம்ப வேதனையாக இருந்தது. உன் மடியில் சரணடைந்து, மோகி, இனி அணுவை பற்றி மனதில் கூட நினைக்க மாட்டேன் என்று சொல்ல நினைத்தேன். ஆனால் அணுவை என்னால் மறக்க முடியுமா? மோகினி என்னை ஏன் புரிந்து கொள்ள மறுக்கிறாள் என்று சில சமயம் கோபம் வந்ததும் உண்டு. மனம் விட்டு பேச வேண்டும் என்று நினைத்து ஸ்ரீநகருக்கு உன்னை அழைத்து போனேன். நினைவு இருக்கிறதா? அன்று இரவு நீ சொன்னதை என்னால் மறக்கவே முடியாது. அணுவின் நினைவால் உன் மனைவியின் மனம் வேதனைப்படுகிறது. அதற்கு பரிகாரம் தேடிக்கொள்வதற்காக அவளை இப்படி வெளியூருக்கு அழைத்து வந்திருக்கிறாய். அப்படித்தானே? எனக்கு வேண்டியது தருண்தானே தவிர இது போன்ற லஞ்சம் இல்லை என்று சொன்னாய். நான் செய்த ஒவ்வொரு முயற்சியையும் நீ வேறு கண்ணோட்டத்துடன் பார்க்க தொடங்கினாய். கடைசியில் அந்த முயற்சிகளை விட்டுவிட்டேன். அணுவை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அவள் சுகமாக சந்தோஷமாக இருப்பதை கண்ணால் பார்க்க வேண்டும். இல்லாவிட்டால் மோகினி என்னை விட்டு விலகி போய்விடுவாள் என்று மனதிலேயே கடவுளை வேண்டிக் கொண்டேன். அணுவை தேடுவதில் ரகுராம் எனக்கு உதவி செய்தார். அணுதான் மோகினி என்று தெரிந்தபோது நான் பட்ட வேதனைகளுக்கு கடவுள் என்னை ஆசீர்வதித்தார் என்று நினைத்தேன். மோகி, உனக்கு நினைவு இருக்கிறதா? ஒரு முறை உன் அணைப்பில் கட்டுண்டவனாய் என்னையும் அறியாமல் அணுவுடன் சேர்ந்து விட்டது போல் தோன்றுகிறது மோகி என்று சொல்லிவிட்டேன். அதற்கு பிறகு 15 நாட்கள் வரை நீ என்னிடம் முகம் கொடுத்து பேசவில்லை. மோகி, நீ என்னுடைய அணுவாக, நான் உன்னுடைய தருணாக இருப்பது உனக்கு த்ரில்லிங்காக இல்லையா? நம் சிறு வயதில் நடந்த நிகழ்ச்சிகளை நினைவுபடுத்திக்கொள் மோகி. இருவரும் சேர்ந்தே சாப்பிடுவோம். நான் பள்ளியிலிருந்து வரும் வரையில் பாலை கூட சாப்பிடாமல் காத்து கொண்டிருப்பாய். ஒரு தடவை உனக்கு ஜுரம் வந்தபோது உன் பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு அம்புலி மாமா கதைகளை படித்து காட்டினேன். பள்ளிக்கு மட்டம் போட்டதற்காக அம்மா என்னை கோபித்து கொண்டாள். அனு, உனக்காக நான் அம்மா அப்பாவிடம் கோபித்து கொண்டேன். உன் பணத்தை நகைகளை பயன்படுத்தி கொண்டார்கள் என்று சண்டை போட்டேன். உன்னை ஹாஸ்டலில் சேர்த்த விவரம் தெரிந்த பிறகு அவர்களை நான் மன்னிக்கவே இல்லை. மனதளவில் அவர்களிடமிருந்து விலகியே இருந்தேன். என்னை நீயாக விரும்பியே திருமணம் செய்து கொண்டாய். அனு ரொம்ப நல்லவள். எனக்கு விருப்பமானவளை உனக்கும் பிடிக்கும். நீ அணுவா இல்லை மோகினியா என்று எனக்கே தெரியவில்லை.
அனுவுக்காக நான் தேடி அலைந்ததை, மோகினிக்காக அனுபவித்த வேதனையை நினைத்துப்பார். என்னை உன்னுடையவனாக ஏற்றுக்கொள். என்னை விட்டு விலகி போகாதே ப்ளீஸ் என்றான் தருண். மோகினியின் வலது கை அவளை அறியாமலேயே தருண் கழுத்தை சுற்றிலும் பிணைத்து கொண்டது. தருண் வாழ்க்கையில் இருந்த அனு தானேதான் என்ற உண்மை மெல்ல மெல்லமாக மனதில் பதியத் தொடங்கியது. அணுவை தேடும் முயற்சியில் தருண் தன்னிடமிருந்து பிரிந்து போனான். அந்த தேடுதல் தனக்காக தான். மறுபடியும் தன்னிடமே வந்துவிட்டான். இது தன்னுடைய அதிர்ஷ்டம்தான். மோகினி கணவனின் தோள்களை பலமாக பற்றி கொண்டாள். தருண், உனக்கு ரொம்ப வேதனையை தந்துவிட்டேன். ப்ளீஸ் என்னை மன்னித்து விடு என்றாள். ம்ஹும். அன்பு செலுத்துபவர்களுக்குத்தான் கோபித்து கொள்ளும் உரிமையும் இருக்கும். என்னிடம் உனக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கு மோகி. மோகினி அவன் மார்பில் அடைக்கலம் தேடுவது போல் மேலும் நெருங்கினாள். தருண், என்னால் இன்னும் நம்ப முடியவில்லை. மனதை சமாதானப்படுத்திக் கொள்ள நானாக கற்பனை செய்து கொள்ளவில்லையே. விழிப்பு வந்ததும் இதெல்லாம் கனவுதான் என்றால் என்னால் உயிருடன் இருக்க முடியாது என்றாள். மோகி, நீ ரொம்ப பலவீனமாக இருக்கிறாய். அதான் அப்படி தோன்றுகிறது என்றான் தருண். அனு எங்கே? திடீரென்று நினைவுக்கு வந்தது போல் கேட்டாள் மோகினி. விசுமாமா பக்கத்தில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறான் என்றான் தருண். Thank God. Tarun, இதெல்லாம் உண்மைதானே, கனவு இல்லையே? பதில் சொல்வது போல் தருண் இதழ்கள் மோகினி நெற்றியின் மீது மௌனமாக பதிந்தன. உண்மைதான் மோகி. இத்தனை நாளாக நான் தேடி வந்த அனுதான் என் ஆருயிர் மனைவி மோகினி. தருண். மோகினியின் குரலில் அன்பு கலந்த மயக்கம். இன்றிலிருந்து நம் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கிவிட்டது மோகி. உன்னிடமிருந்து இரு மடங்கு அன்பை பெறப்போகிறேன். தருண், என்னை இத்தனை அதிர்ஷ்டசாலியாக மாற்றியதற்கு யாருக்கு நன்றியை தெரிவிப்பது? உனக்கா, இல்லை கடவுளுக்கா என்றாள் மோகினி. விசு மாமாக்கு என்றான் தருண். டேடிக்கா? வியப்புடன் கேட்டாள். ஆமாம், நம் இருவரையும் ஒன்றாக சேர்த்ததற்கு விசு மாமாக்கு வாழ்நாள் முழுவதும் நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும். தருண் இதழ்கள் ஆவேசமாக மோகினியின் கன்னத்தில் பதிந்தன. அந்த ஸ்பரிசத்தில் அணுவும் தானும் ஒன்றாக இணைந்து புதிய உருவம் பெற்றுவிட்டது போல் மோகினி உணர்ந்தாள். தருண் தன்னுடைய அன்பால் மோகினியின் ஆழ்மனதில் உறங்கிக் கொண்டிருந்த அணுவை மெதுவாக எழுப்பிக் கொண்டிருந்தான்.
தருண். தனக்காக போராடிய தருண். தனக்காக மன அமைதி இழந்து தனிமையில் வாடிய தருண். தன்னுடைய சிறுவயது நண்பன். தன்னுடைய கணவன். மோகினி அனுவுடன் ஐக்கியமாகி விட்டாளா? அனு மோகினியுடன் கலந்து விட்டாளா என்று தெரியாத நிலை. மோகினி தருணை அணைத்துக் கொள்வதற்காக இரு கரங்களையும் நீட்டினாள். தருண் நெருங்கி வந்தான். மோகினி அவனுடைய அணைப்பில் கரைந்து போய்க் கொண்டிருந்தாள்.